விஷ்ணுபத்நீம் ப்ரஸந்நாக்ஷீம் நாராயண சமாஶ்ரிதாம் தாரித்ர்ய த்வம்ஸினீம் தேவீம் சர்வோபத்ரவ வாரிணீ.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் நூத்தி மூன்றாவது திருநாமம் சர்வோபத்ரவ வாரிணி. சர்வோபத்ரவ வாரிணி என்பது, இதை சர்வ உபத்ரவ வாரிணி என்று நாம் பிரித்து கொள்ள வேண்டும். சர்வனா அனைத்து, உபத்ரவம்னா துன்பங்கள், வாரிணினா போக்குபவள், அனைத்து துன்பங்களையும் போக்குபவள். இதற்கு ஒரு உதாரணமாக நிருக்தி ஸ்லோகத்திலேயே டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி ஒரு சரித்திரத்தை மேற்கோள் காட்டி விளக்கி இருக்கிறார். ஒரு சுவையான விளக்கம். ஏன்னா இந்த விளக்கங்களை பொறுத்தவரை நம்ம உடனே இப்படியா அப்படியான்னு சொல்லி வேறு ஒரு விவாதமாக நாம் இதை மாற்றுவதை விட, இதுல மகாலட்சுமியின் எந்த குணம் சொல்லப்பட்டிருக்கு, நாம தாயாருடைய அனுகிரகத்தை இதை சொல்லி எப்படி பெறலாம், அந்த கோணத்தில் மட்டும் அணுக வேண்டும், வேற ஏதாவது டிஸ்கஷனா இதை மாற்ற வேண்டாம் என்று ரொம்ப பணிவோடு உங்களை பிரார்த்தித்துக் கொண்டு சரித்திரத்துக்குள்ள போவோம். பிரம்மாவுக்கு ஆரம்பத்தில் ஐந்து தலைகள் இருந்தன. அதுல ஐந்தாவது தலையை சிவபெருமான் கொய்து விட்டார். அந்த அஞ்சாவது தலை என்னாச்சா, சிவபெருமான் கையிலேயே ஒட்டி கொண்டு அது மேலும் அழுகி போக தொடங்கியது. அதுலேருந்து ஃபோல் ஸ்மெல், அந்த ஒரு துர்நாற்றமும் வர தொடங்கியது. கையிலேந்தும் விழல. பரமசிவனுக்கு இதனால பிரம்மகத்தி தோஷமும் ஏற்பட்டதாம். பிரம்மாவின் தலையை கொய்ததால் ஏற்பட்ட பிரம்மகத்தி தோஷம். இந்த பிரம்மகத்தி தோஷம் தீருவதற்கு என்ன வழி என்று பல இடங்களிலும் தேடி பார்த்தார் பரமசிவன். என்ன செய்தும் அந்த பிரம்மகத்தி தோஷம் என்பது தொடர்ந்து கொண்டே இருந்தது. பல திவ்யதேச ஸ்தல புராணங்கள்ல உண்டு. இப்போ திருக்கண்டியூர் இது போன்ற க்ஷேத்திரங்கள்ல, திருக்கரம்பனூர் இது போன்ற க்ஷேத்திரங்கள்ல அங்கே சாப விமோசனம் நடந்தது என்று சொல்வார்கள். வெவ்வேறு கல்பம், வெவ்வேறு படைப்பு சுழற்சிகள்ல அந்தந்த இடங்களிலும் நடந்திருக்கலாம். அது போல பத்ரிநாத்னு சொல்றோம் இல்லையா, பதரிகாசிரமம், அந்த பத்ரிநாத்ல இது நடந்ததாகவும் ஒரு வரலாறு இருக்கு. சிவபெருமான் அந்த பிரம்ம கபாலத்தோடு இந்த பிரம்மகத்தி நீங்குமா நீங்குமான்னு பல இடங்களுக்கு சென்றவர் பத்ரிநாத்துக்கு சென்றார். அங்கே பத்ரி நாராயணனாக இலந்த மரத்தடியில பெருமாள் எழுந்தருளி இருக்கிறார். இலந்த மரத்தடியில ஒரு எட்டு சக்கர வாகனம், அந்த வாகனமாக கருடனே இருக்கிறார். பத்ரி நாராயணனாக யோகத்திலே பெருமாள் எழுந்தருளி இருக்க, நரரிஷி என்ற அவருடைய சிஷ்யனாகவும் பெருமாளே இருக்கார். மகாலட்சுமி தாயாரே அந்த இலந்த மர வடிவத்திலே இருக்கிறாளாம். அந்த பதரிகாசிரமத்துல உள்ள நாராயணன்ட்ட போகிறார் சிவபெருமான். அவர்கிட்ட போய் சொன்னாராம், இந்த மாதிரி கையில இந்த பிரம்ம கபாலம் என்பது ஒட்டி கொண்டு விட்டது, பிரம்மாவின் தலை கபாலம் ஒட்டி கொண்டது, இது எப்படியாவது நீங்கணும், பிரம்மகத்தி தோஷம் போகணும்னாராம். அப்போ அந்த பத்ரி நாராயணன் என்ன பண்ணார்னா, இதை திருமங்கையாழ்வார் பெரிய திருமொழியில பாடியிருக்கார். பாசுரம் நீங்க ரெஃபரன்ஸ் பாத்துக்கலாம். ஆறும் பிறையும் அரவமும் அடும்பும் சடைமேல் அணிந்து உடலம் நீரும் பூசி ஏரூரும் எறையோன் சென்று குறையிறப்ப மாறோன்றில்லா வாசநீர் வரைமார்பகலத்து அழித்துகந்தான் நாரும் பொழில் சூழ்ந்த அழகாய நரையூர் நின்ற நம்பியே. இது திருமங்கையாழ்வார் பெரிய திருமொழியில ஆறாம் பத்தில் வரக்கூடிய பாசுரம். ஆறாம் பத்து ஏழாம் திருமொழியில் வரக்கூடிய பாசுரம். என்னன்னா, சிவபெருமான் அப்படி போய் இந்த பிரம்ம கபாலம் ஒட்டி கொண்டது, எப்படியாவது இந்த கபாலத்தை நீக்கி என் பிரம்மகத்தி தோஷத்தை போக்குன்னார். அப்ப பெருமாள் என்ன பண்ணாரா, தன்னுடைய விரல் நகத்தால தன்னுடைய திருமார்பையை கீறினாராம். திருமார்பை கீறவும் வாசனை மிக்க ரத்தம் வந்ததாம். அது உலகியலுக்கு அப்பாற்பட்டது. பெருமாள் திருமேனி வந்து உலகியலுக்கு உட்பட்டது கிடையாது. அவன் சங்கல்பத்தால உள்ளேந்து ரத்தம் வருது, நறுமணம் மிக்க ரத்தமாக அது வந்தது. அந்த ரத்தத்தை அப்படியே சிவபெருமான் கையில ஒட்டின்றது பாருங்க, அந்த மண்டவோட கபாலம், அதுல வந்து பெருமாள் சேர்க்கிறாராம். அந்த பெருமாளுடைய ரத்தம் வழிந்து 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 அந்த பிரம்ம கபாலம் எப்போது நிரம்பியதோ, நிரம்பினதும் என்ன ஆயிடுத்துன்னா அது பொத்துன்னு சிவபெருமான் கையிலேருந்து கீழே விழுந்துருத்தான். அது நிரம்பும் வரை அவர் கையில ஒட்டின்னு இருந்தது. இந்த ரத்தத்தால் பெருமாள் அதை நிரப்பியவாறே அந்த கபாலம் கீழே விழுந்துருத்து சிவபெருமானை பிடித்த பிரம்மகத்தி தோஷமும் போயிடுத்து. இதையும் திருக்குறுந்தாண்டகத்தில் திருமங்கையாழ்வார் பாடுகிறார். பிண்டியார் மண்டையேந்தி பிறன்மனை திரிதந்துண்ணும் உண்டியான் சாபம் தீர்த்த ஒருவனூர் உலகமேத்தும் கண்டியூர் அரங்கம் மெய்யம் கச்சி பேர் மல்லை என்று மண்டினார் உய்யலல்லால் மற்றையார்க்கு உய்யலாமே என்று திருமங்கையாழ்வார் இதையும் பாடியிருக்கிறார். அப்படி தன்னுடைய ரத்தத்தால் நிறைத்து அந்த பிரம்ம கபாலம் நிறையும்படி பண்ணி அந்த பிரம்மகத்தி தோஷத்தை பெருமாள் போக்கினார். இது பத்ரிநாத்தின் ஸ்தல புராணத்திலும் நாம் பார்க்கிறோம். இப்ப இதுல விஷயம் என்னன்னா, ஏன் பெருமாள் திருமார்பில் இருந்து ரத்தத்தை கீறி எடுத்து அதன் மூலம் இந்த பிரம்ம கபாலத்தை நிரப்ப வேண்டும்? இதை பண்ணணும்னு நினைச்சா எப்படி வேணா பெருமாள் பண்ணலாம். ஏன் இவ்வாறு பண்ணினார்னா, பெருமாளுடைய திருமார்பிலேருந்து ரத்தம் வந்தது இல்லையா, அந்த திருமார்பில தான் மகாலட்சுமியும் உட்காண்டிருக்கா. பெருமாள் என்ன பண்ணாரா, மகாலட்சுமி எங்க உட்காண்டிருக்காளோ ஜஸ்ட் பிலோ, மகாலட்சுமிக்கு ஜஸ்ட் கீழேந்து திருமார்பை கீறினாராம். அப்ப ரத்தம் பெருக்கிட்டு வெளியில வரும்போது என்ன பண்ணித்தான், மகாலட்சுமி தாயாருடைய திருவடிகளை கழுவி கொண்டு திருவடிக்கு அபிஷேகம் பண்ணுவது போல அந்த ரத்தம் மேல போயிட்டு அந்த பிரம்ம கபாலத்தில் வந்து விழுந்ததாம். அது மகாலட்சுமியின் திருவடிப்பட்ட தீர்த்தமாக ஆனதுனால அந்த லக்ஷ்மி கட்டாட்சத்தால் இவர் கையில ஒட்டின்னு இருந்த பிரம்ம கபாலம்ங்கிற உபதிரவம் நீங்கிடுத்து. ஏன்னா தாயாருடைய சம்பந்தம், தாயாருடைய திருவடியோடு தொடர்புள்ள ஒரு பொருள் இருந்ததுன்னா அது நமக்கு இருக்கும் எல்லா கஷ்டங்களையும் போக்கிடும்.
அதனாலதான் என்ன பண்ணார், மாறொன்றில்லா வாச நீர் வரை மார்பகலத்து அளித்துகந்தான், தன்னுடைய திருமார்பிலேந்து perumal கொடுத்தார் என்று திருமங்கையாழ்வார் அதை ஸ்பஷ்டமாகவே பாடுகிறார். அப்போ அது தாயாருடைய திருவடிப்பட்ட தீர்த்தமாக இருப்பதாலே உடனே எல்லா கஷ்டத்தையும் போக்கிடும். அது எப்ப அந்த கபாலத்தை நிரப்பியதோ உடனே அது நீங்கெடுத்து. அப்ப இதுல இருந்து என்ன புரியுறதுன்னா, தாயாரோடு தொடர்புடைய, தாயார் தான் நேரா வரணும்னு இல்லை, தாயாரோடு தொடர்புடைய ஒரு பொருள் இருந்தாலே அது நமக்கு ஏற்படும் எல்லா கஷ்டங்களையும் போக்கிடுங்கிறது புரியுறது இல்லையா? அதான் மகாலட்சுமி தாயார் சர்வ உபத்ரவ வாரிணி, சர்வோபத்ரவ வாரிணி என்று அழைக்கப்படுகிறாள். அதுதான் நூத்தி மூன்றாவது திருநாமம். இப்போ டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய விளக்கம் பாருங்கள். சர்வான் உபத்ரவான் ஏஷா பக்தானாம் வாரையே இதம். இப்படி சிவபெருமானுடைய கையில் ஒட்டி கொண்டிருந்த பிரம்ம கபாலத்தை நீக்கியது போல், பிரம்மகத்தியை நீக்கியது போல், அடியார்களுக்கெல்லாம் என்னென்ன கஷ்டம் வரதோ எல்லா கஷ்டத்தையுமே போக்கி கொடுத்துட்றா. சீலமஸ்யா இதிஹேஷா சர்வோபத்ரவ வாரிணி. இப்படிப்பட்ட தன்மை தாயாருக்கு இருப்பதால் தான் அவள் சர்வோபத்ரவ வாரிணி, எல்லா கஷ்டங்களையும் போக்குபவள் என்று தாயார் அழைக்கப்படுகிறாள். அதுதான் நூத்தி மூன்றாவது திருநாமம். ஏன்னா நம்ம பலவித கஷ்டங்கள்னு சொல்லிட்டு இருப்போம், ஒத்தொத்தருக்கும் ஒவ்வொன்னால கஷ்டம்பா. இந்த எல்லா கஷ்டங்களும் நீங்க வேண்டும் என்றால் இந்த திருநாமத்தை சொன்னா போதும். சர்வோபத்ரவ வாரிணி நூத்தி மூன்றாவது திருநாமம், எல்லா கஷ்டங்களையுமே போக்குபவள். அதனால நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து பதரிநாத்ல இலந்த மர வடிவத்திலேயே பெருமாளோடு எழுந்தருளி இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரை தியானித்துக் கொண்டு சர்வோபத்ரவ வாரிண்யை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் தாயார் நமக்கு எந்த கஷ்டமுமே வராமல் அனைத்து கஷ்டங்களையும் போக்கி நம்மை காத்தருள்வாள். நன்றி, வணக்கம்.